தமிழ்நாட்டை எத்தனை பிராமண ஜெயில இருக்கான் அதை சொல்லு நீ. இல்ல இல்ல. அப்போ ஒரு அமைதியை விரும்புகிற சமுதாயம், இயற்கையிலே கடவுள் மீது அச்சம் உள்ள சமுதாயம், காட் ஃபியரிங்கா இருக்கிற சமுதாயம், தனது பாரம்பரியத்திலும் ஆச்சாரத்திலும் அனுஷ்டானத்திலும் நம்பிக்கை இருக்கிற ஒரு சமுதாயம், இந்த மொழியை, இந்த தேசத்தை, இந்த மக்களை நேசிக்கிற ஒரு சமுதாயம். வரலாற்றில் ஏதோ சில இடங்களில் எங்கோ சிலர் தவறு செய்திருக்கலாம் என்பதை சுட்டிக்காட்டி இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் இவர்கள் தான் காரணம் என்பதை சொல்லி வசதியாக இதை சொல்லி இன்னொரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கானே, அந்த திராவிட காளி கூட்டத்தை ஒழிக்காமல் இந்த சமுதாயம் தூங்கக்கூடாது. இந்த திராவிட காளி கூட்டத்தை ஒழிக்காமல் இந்த சமுதாயம் தூங்கக்கூடாது. இந்த திராவிட காளி கூட்டத்தை ஒழிக்காமல் இந்த சமுதாயம் தூங்கக்கூடாது. ரெண்டு பெர்சன்ட் இருக்கிறனால தாங்க அவ்வளவு விமர்சனம் வைக்கிறான். உத்தரப்பிரதேசம் மாதிரி பன்னெண்டு பெர்சன்ட் இருக்கட்டும், பேசுவானா? வாயை திறந்து பேசுவானா? ஸ்டாலின் அவர் வீட்டுல ஊவே சாமிநாதர் படம் வச்சிருப்பார், அவர் வீட்டுல வைத்தியநாதர் படம் வச்சிருப்பார். ஏன் ஓட்டு பன்னெண்டு பெர்சன்ட் இல்ல? அரசியல்வாதிக்கு எல்லாம் தெரியாதுங்க, சிம்பிள் லாஜிக்ங்க அவனுக்கு. வாயத்தர வாயத்தரனா திறக்க மாட்டாங்க, மூக்க பிடிங்க வாயை திறத்துறோம். தமிழ்நாடு ஏதோ அவர் மண்ணு இவர் மண்ணு திராவிட மாடல்லாம் இப்ப பேசுறாங்கல்ல. தமிழ்நாட்டுல எட்டு கோடி மக்கள் தொகையில எத்தனை பேர் கருணாநிதினு பேர் வச்சிருக்கான், எத்தனை பேர் அண்ணான்னு பேர் வச்சிருக்கான், எத்தனை பேர் வீரமணின்னு பேர் வச்சிருக்கான், எவ்வளவு பேர் ராமசாமின்னு பேர். ராமசாமின்னு அவன் பேர் வச்சது ராமர் சகா வச்சிருப்பான், இந்த ராமசாமிக்காக வச்சிருக்க மாட்டான். எத்தனை பேர் வச்சிருக்கான்? தமிழ்நாட்டில் எத்தனை கல்வி நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் தவிர தனியார் கல்வி நிறுவனங்கள் எத்தனை கல்வி நிறுவனங்கள் அண்ணாதுரை பேர்ல இருக்கு, கருணாநிதி பேர்ல இருக்கு, ஸ்டாலின் பேர்ல இருக்கு? அப்படிலாம் இருந்தாதான் அந்த தமிழ் மண் வந்து திராவிட மாடல் மண்ணுன்னு அர்த்தம். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அதிகமான கல்வி நிறுவனங்கள் ஒரு ஒரு பேர்ல இருக்குன்னா அது சுவாமி விவேகானந்தர் பேர்ல தான் இருக்கு. விவேகானந்தர் தமிழன் கிடையாது, பெங்காலி. வங்காளம் அவரை பெற்றெடுத்திருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு தான் விவேகானந்தரை தத்தெடுத்தது. அதனால அவரை கொண்டாடுகிறது தமிழ்நாடு. நான் பழைய டைரக்டரி எல்லாம் பொழுதுபோகாம பார்த்து அதை பத்தி ஆய்வு செய்த காலங்கள்லாம் உண்டு. அந்த காலத்துல லேண்ட்லைன் போன் வச்சிருக்கிறவங்க பேரு டெலிபோன் டைரக்டா இருக்கும். முந்தைய காலத்துல இருக்கும், இப்பெல்லாம் இல்ல. இப்ப நான் சொல்றது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால. அதை எடுத்து பார்த்தா எந்த ஊர் தமிழ்நாட்டில் இதை எடுத்து பாருங்க, அது மதுரையா இருக்கலாம், கோயம்புத்தூரா இருக்கலாம், பொள்ளாச்சியா இருக்கலாம், திருப்பூரா இருக்கலாம். அந்த பழைய டெலிஃபோன் டைரக்டர் உங்க வீடுகளில் இருந்தா கூட எடுத்து பாருங்க. எல்லா ஊர்லயும் வின்ற கேட்டகரி எடுத்து பாருங்க, நூற்றுக்கணக்கான விவேகானந்தன்கிற பேர்ல போன் வச்சிருப்பாங்க, போன் இருக்கும். தமிழ்நாட்டுல விவேகானந்தர் பேர் இருக்கு, நேதாஜி பேர் இருக்கு, காமராஜர் பேர் நிறைய வச்சிருக்காங்க, காந்தி நேரு பேர் கூட நிறைய வச்சிருக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் பேர் எங்கேயுமே வச்சதில்லை, யாரும் பார்த்ததில்லை.
ஏன்? இது தேசிய மண், இது தேசிய மண். இது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய ராணுவம் அமைத்த போது அந்த இந்திய தேசிய ராணுவத்தில் ஐஎன்ஏ ஆசாத் ஹிந்து ஃபவுஸ், அதுல அதிகம் பேர் கலந்து கொண்டவர்கள் தமிழர்கள். நேதாஜி ஆர்மியில் அதிகமாக கூட இருந்தவங்க தமிழர்கள். அவர் பணம் கேட்ட போதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவங்க எல்லாம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியார்கள். சிங்கப்பூர்ல அவர் மைய வங்கி ஆரம்பிக்கிறப்போ அவங்க தான் மெயின் இன்வெஸ்டர்ஸ் அந்த பேங்குக்கு, சென்ட்ரல் பேங்குக்கு. ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் குரலை ஏற்றுக்கொண்டு இந்திய தேசிய ராணுவத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட இளைஞர்கள் எல்லாம் தமிழக இளைஞர்கள். நேதாஜி சொல்கிறாரு, இந்த தமிழை நான் என்ன சொன்னாலும் செய்யறானே, இவனுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்? ஒரே ஒண்ணுதான் நான் இறைவனை வேண்டிக் கொள்ள முடியும், அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் தமிழனாக பிறக்க விரும்புகிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிக்கிறப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் அரசியல் தீர்மானம் சென்னையிலிருந்து போன சுப்பிரமணிய ஐயர் கொடுத்த தீர்மானம். முதல் தீர்மானமே தமிழன் கொடுத்த தீர்மானம் தான். இங்க எங்குமே தேசிய உணர்வுல விட்டு கொடுத்தவங்களே இல்லை. தென்னாப்பிரிக்கால மகாத்மா காந்தி போராடினார். தென்னாப்பிரிக்காவினுடைய காந்தியினுடைய போராட்டத்துல கூடயே இருந்தவங்க தமிழர்கள் தான். காந்தி எழுதியிருக்கிறார், தமிழர்கள் இல்லைன்னா என் போராட்டம் எல்லாம் தோத்து போயிருக்கும். கடைசி அவருக்கு ஃபேர்வெல் கொடுக்குறாங்க நைன்டீன் பிப்டீன். அந்த ஃபேர்வெல் அவருக்கு கிடைச்ச அத்தனை கிஃப்ட், பரிசு பொருட்கள், அவருக்கு கிடைச்ச மாலை, சால்வை எல்லாம் இந்த தென்னாப்பிரிக்காவின் தமிழ் சங்க தலைவருக்கு நான் கொடுக்கிறேன். ஏன்னா இந்த தமிழை இல்லைன்னா எனக்கு அந்த காந்தி இல்லைன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் அவர் ஊர் வந்து சேர்ந்தார். எல்லாவற்றிலும் தமிழர்கள் தேசியத்தோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சமுதாயம் தேசிய உணர்வு உள்ள சமுதாயம். ஆனால் தமிழ் அரசியல் பிரிவினை சொல்கிற ஒரு அரசியல். அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடுமா. என்னடா திராவிட நாடு அடைவேன்னு சொன்னியே, இல்லையே பின்னாலே சொன்னமே, ரைடர் கொடுத்தமே, சுடுகாடு போகணும், அது போயிரும்ல நாங்க. அப்படி வீராவேசம் பேசி தமிழை பிரிவினை உள்ளவர்களாக, ஏதோ தமிழ் சமுதாயம் இந்தியாவோடு ஒட்டாததாக பேச ஆரம்பிக்கிறப்ப அப்படிதான் பேசுவான். அந்த இந்திய துணைக்கண்டத்தில் அப்படிமா, இந்தியன் சப்கான்டினென்ட், இது வெள்ளக்காரன் பேசின வார்த்தை, இந்தியன் சப்கான்டினென்ட். இந்தியா துணைக்கண்டம் எல்லாம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்தியா ஒரே நாடு, திருநாடு. அதை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம். பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் யூதர்களுக்கும் பாலஸ்தீன முஸ்லீம்களுக்கும் பிரச்சனை இன்னும் இருபது முப்பது வருஷத்துல ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். என்ன காரணம்? யூதர்கள் பிள்ளை பெத்துக்கிறதே இல்லை. ஒரு பாப்புலேஷன் சஸ்டெயின் ஆகணும்னா ரெண்டு புள்ளி ஒன்னு குழந்தை வேணும். அது என்ன ரெண்டு புள்ளி ஒன்னு? ஒவ்வொரு அம்மாவும் ரெண்டு புள்ளி ஒன்னு குழந்தை எப்படி பெத்துக்கிறது? ரெண்டு பெத்துக்கலாம், இல்ல மூணு பெத்துக்கலாம். பத்து அம்மா மார் சேர்ந்து இருபத்தோரு பிள்ளை பெத்துக்கணும். அப்பதான் இன்னைக்கு பிராமின் சொசைட்டி ரெண்டு பர்சன்ட் இருக்குன்னா இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த ரெண்டு பர்சன்ட் இருக்கும். நீங்க ரெண்டு ஒன்னே முக்கா ஒன்றரை வந்துச்சுன்னா இந்த ரெண்டு பர்சன்ட்ங்கிறது ஒன்றரை ஒன்னு முக்கா மாறிடும்.
அதற்காகவாது அதிகமா குழந்தை பெற்றுக்கலாம். உங்களுக்கு என்னங்க எல்கேஜி யூகேஜி எல்லாம் உங்க புள்ள தாண்டி போயிருச்சு. நாங்க எல்கேஜிக்கெல்லாம் எவ்வளவு ஃபீஸ் கட்டுறோம் தெரியுமா? ரிசர்வேஷன் வேற இல்லை எங்களுக்கு. அப்படிலாம் சொன்னா தாம்பராசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன், எந்த பிராமண தாய் என் குழந்தைய பொருளாதார காரணத்துக்காக நிறைய குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்றாலோ தாம்பராசுல வளர்த்து கொடுங்க, படிக்க வைங்க. நீங்க அந்த பொறுப்பை சமுதாயம் ஏத்துங்க. அவரும் மறுத்துட்டாருன்னா பிஜேபியில கொண்டு வந்து விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன். அந்த பிள்ளைய படிக்க வச்சு திரும்ப சம்பாதிக்கிறப்ப உங்ககிட்ட கொடுத்துறேன் அந்த பொண்ணை, அந்த பையனை. நிறைய குழந்தைகள் வேண்டும். இது ஒரு அமைச்சரா இருந்தா நான் சொல்ல முடியாது, அரசியல்வாதியா இருக்கிறனால சொல்ல முடியும். குடும்ப கட்டுப்பாடு எனக்கு என்ன பைண்ட் பண்ணாது. உமானந்தன் அக்காவால இது சொல்ல முடியாது, அவங்க எல்லாம் கவுன்சிலர், அவங்க நான் சொல்ல முடியும். நிறைய குழந்தைகள் வேணும், பூர்வீக சொத்து வேணும், பூர்வீக கிராமங்களோட கனெக்டிவிட்டி வேணும். உலகமெல்லாம் சுத்துங்க. ஏங்க வாஷிங்டன்லயும் சிக்காகோலையும் கலிபோர்னியால உட்காந்துட்டு நம்ம பையன் பரத வருஷே பரத கண்டுன்னு தானங்க சொல்றான். இது கலிபோர்னியா வருஷே களி கண்டே அப்படியா சொல்றான்? சிக்காகோல உட்கார்ந்து நான் கேட்பேன், எனக்கு நிறைய பிராமணன் சிக்காகோல உட்காந்துட்டு என்னடா உனக்கு பரத வருஷே பரத கண்டே, இந்தியாவில உட்கார்ந்தா தானடா பரத வருஷே பரத கண்டே, நீ கோயம்புத்தூர்ல உட்கார்ந்தா அதுக்கு அர்த்தம் இருக்கு. இல்ல இல்ல இதையும் ஒரு நாள் பரத கண்டமா மாத்திடுவோம் அப்படிமா.